Welcome friends, welcome to Mrs Ramya Varadarajan Namma Aathu Thaligai channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து ஈஸியான ஒரு ரசம் தான் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து பூண்டு தேவையில்லை, அப்புறம் புளி தேவையில்லை, அப்புறம் தக்காளியும் தேவையில்லை. அப்படி ஒரு ரசம் தான். அது என்னென்னு பார்த்தா நெல்லிக்காய் வச்சு ஒரு ரசம் செய்ய போகிறோம். ரொம்பவே விட்டமின் சி நிறையா இருக்கக்கூடிய ஒரு இந்த நெல்லிக்காய் வச்சு ஒரு ரசம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mrs Ramya Varadarajan Namma Aathu Thalighaiங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
ஒரு மிக்சி ஜாரில் உங்களுக்கு தேவையான அளவு மிளகு கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். ஏன்னா இஞ்சியும் போட போகிறோம். ஸோ காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு. ஸோ இந்த இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 4 நெல்லிக்காய் இதை கட் பண்ணி போட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டு நான் அரைச்சிட்டு வர போகிறேன். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த ரசம். இங்கே வெந்நீர் கொதிச்சிட்ருக்கு. நம்ம இதில் அரைச்ச விழுதை ஊற்ற போகிறோம். நம்ம தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் இதில் கருவேப்பிலையும் மிளகாயும் நான் போடுறேன். அடுத்து நம்ம வந்து அரைச்ச விழுதை சேர்க்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை சேர்க்கலாம். இதில் கொஞ்சமாக நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இதுக்கு புளியெலாம் தேவையில்லை. மஞ்சள் பொடி, அடுத்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்தோடனே நெல்லிக்காய் அரைச்ச விழுதை போட்டு ரொம்ப கொதிக்க விட போகிறதில்ல, நம்ம இறக்க போகிறோம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்க போகிறோம். அடுத்து இந்த அரைச்ச தண்ணி கொஞ்சம் இருக்கு இல்லையா, இதை சேர்த்து லைட்டாக நுரைச்சி வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிட்டா போதும். நம்ம வந்து நெய்யில் கடுகு ஜீரகம் இதை மட்டும் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். கடைசியாக கொத்தமல்லி சேர்க்கலாம். இது லைட்டாக நுரைச்சி வரட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ளே நெய்யில் ஜீரகம் போடுறேன். நெய்யை காய வச்சு தாளிப்புக்கு ரெண்டே ரெண்டு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து கொத்தமல்லி போட்டு இறக்கினா நம்மளோட ரசம் ரெடி. நெய் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கடுகு தான், அதை மட்டும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிச்சு வருது இல்லையா, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிப்பு தாளித்து கொட்டிட்டோம். அடுத்து இதில் கொத்தமல்லி போட்டால் நம்மளோட நெல்லி
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெல்லிக்காய் ரசமும் சாதமும் ரெடி. ஸோ நம்ம ஒரு அப்பளமோ வடாமோ வச்சுன்னு கூட இதை சாப்பிட்றலாம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா ரெசிபிஸ் இந்த மாதிரி பார்க்கலாம். Thank you.